அன்பார்ந்த சகோதரர்களே, Divine Shalom ஊழியங்கள் மூலம் உங்களுக்கு தேவ ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துகளையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, உங்களது ஜெப தேவைகளுக்கும் ஆலோசனைகளுக்கும் நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ள முடியும். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் ஒரு தடவை சப்ஸ்கிரிப்ஷனை கொடுங்கள். உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் நிதி சம்பந்தமானது அல்ல, தேவ ராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் வழங்குவதாக இருக்கின்றது. உங்களது நண்பர்களுடனும் இக்காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆம், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு விசை ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இவ்வேளையிலும் அடியனின் வார்த்தையை உம்முடைய அக்கினியின் அபிஷேகத்தினால் நிரப்பும். பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உம்முடைய அக்கினியின் நாவுகளாக, அக்கினியின் வார்த்தைகளாக வெளிவர கிருபை கொடுங்கள் ராஜா. இந்த வேளையிலும் கர்த்தாவே, கேட்கும் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அக்கினி அபிஷேகத்தினால் நிரப்பும் கர்த்தாவே. பெந்தெகொஸ்தே நாளில் உம்முடைய அக்கினியின் அபிஷேகத்தினால் நிரப்பியது போல பேசும் அடியேனை உம்முடைய அக்கினியின் அபிஷேகத்தினால் நிரப்பி அக்கினியின் நாவுகள் வெளிவர கிருபை கொடுங்கள். அவைகள் பொல்லாத வானமண்டலத்து ஆவிகளையும் பிசாசின் அந்தகார கிரியைகளையும் சுட்டெரித்து உம்முடைய பிள்ளைகளின் இதயங்களில் சென்று பசுமரத்தாணியாய் பதிய கிருபை கொடுங்கள். நீங்கள் பேசுங்கள் ஐயா. விசேஷித்த நாட்களை கொண்டாடும் பிள்ளைகளை ஆசீர்வதியுங்கள். துன்பத்திலும் சரீர வியாதியிலும் பிரச்சனைகளையும் பண கஷ்டத்தின் மூலம் சென்று கொண்டிருக்கும் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து அவர்கள் சரீர வியாதிகளை குணமாக்குங்கள். அவர்கள் சூழ்நிலைகளை மாற்றி, அவர்கள் பிரச்சனைகளை மாற்றி நீர் ஆசீர்வதியுங்கள். நீங்கள் பேசுங்கள் ஐயா, நாங்கள் கேட்கிறோம். அக்கினியின் நாவுகள் பொழியட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரம தந்தையே, ஆமென். அன்பானவர்களே, வேத பாடமாக வெளிப்படுத்தல் நிருபம் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் பதிமூணாம் வசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐப்பிராத்து என்னும் ந- பெரிய நதியின் மேல் ஊற்றினான். அப்பொழுது சூரியன் உ- உதிக்கும் திசையில் இருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாகும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று. அப்பொழுது வலுசர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வர கண்டேன்.
ஆம் அன்பானவர்களே, இங்கு கிழக்கிலிருந்து வருகின்ற ராஜாக்களுக்காக அங்கு ஊற்றப்பட்ட பொழுது வழிகள் விலக்கப்பட்டு இருக்கின்றது. இங்கு எபிரேயர் மன்னிக்கவும் எபேசியர் நிருபம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் இரண்டாம் வசனங்களில் கூறப்படுகின்றது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே உலக வழக்கத்தின்படியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக இருந்து இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டீர்கள். ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவியின்படி நடந்து கொண்டீர்கள். ஆம் அன்பானவர்களே, இன்று இதை பார்க்கும் பொழுது நாங்கள் காற்றை குறித்து இங்கு கூறப்படுகின்றதை பார்க்கின்றோம். காற்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. பிறப்பிற்கும் இறப்புக்கும் இடையில் அந்த காற்று தான் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது. எப்பொழுது அவன் பிறந்து சுவாசிக்கின்றானோ அவன் உடலில் உயிர் இருக்கின்றது. எப்பொழுது காற்று நிற்கின்றதோ அவன் உயிர் பிரிக்கின்றது. எனவே காற்று முக்கியமாக இருக்கின்றது. ஆயினும் தேவனுக்கு ஒரு அவர் திருத்துவ தெய்வம், அவர் பரிசுத்த ஆவியானவர் ருவாக் என்று அழைக்கப்படுகின்றார். ஆம், அவர் பரிசுத்த ஆவியானவர் காற்றாக எங்கும் செயல்படுகின்றார். பரிசுத்த ஆவியானவரின் தென்றல் காற்று ஆசீர்வாதமாக இன்று இருக்கின்றது. அது உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கின்றது. ஆயினும் அந்த காற்றை, அந்த பரிசுத்த ஆவியானவரை எம்மை விட்டு எடுப்பதற்கு பிசாசானவன் அதிக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றான். அன்று ஆதாம் ஏவாளுக்குள் பரிசுத்த ஆவியானவர் செயலாற்றிக் கொண்டிருந்தார். அவன் தன்னுடைய அசுத்த ஆவியின் கிரியைகளை அவனுக்குள் நடப்பித்த பொழுது ஆதாம் ஏவாளுக்குள் இருந்து பரிசுத்த ஆவியானவர் விடுபட்டு போனார். பழைய ஏற்பாட்டில் சவுல் அரசன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட அரசனாக்கப்பட்டான். ஆயினும் உலக சிற்றின்பங்களினால் பாதிக்கப்பட்ட பொழுது அசுத்த ஆவியானவர் அங்கு அசுத்த ஆவி அவனுக்குள் அங்கு கிரியை செய்ததை வேதத்தில் தெளிவாக நாங்கள் ராஜாக்கள் புஸ்தகத்தில், சாமுவேல் புஸ்தகத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இன்று உலகம் முழுவதும் காற்றினால் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது. இன்று உலகம் ஆகாயத்து பிரபு ஆகிய காற்றின் கட்டுப்பாட்டுக்குள் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது. எல் அனைத்தும் ஆன்லைனில் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது. வியாபாரம் தொடக்கம், கல்வி தொடக்கம் அனைத்தும் இன்று அந்த காற்றின் செயலாற்றில் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது. ஆம் அன்பானவர்களே, இன்று கலாத்தியர் நிருபம் ஐந்தாம் அதிகாரத்தில் அங்கு கூறப்படுகின்றது, மாம்சத்தின் கிரியைகள் அங்கு எவ்விதமாக கூறப்படுகின்றதை எபேசியர் நிருபம் இரண்டாம் அதிகாரத்தில் கூறுகின்ற மாம்சத்தின் அதிகார பிரபுவாகிய அந்த கிரியைகள் இன்று எமக்குள் கிரப்படுக கிரியை செய்கின்றது. ஆகாயத்து அதிகார பிரபு அது மாம்சத்தின் கிரியையாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இங்கு வெளிப்படுத்த நிருபத்தில் அங்கு பார்க்கின்றோம். நான் பார்க்கும் பொழுது தூதன் அங்கு நான்கு காற்றுகளையும் பிடிக்கின்றான். ஆம், அங்கு காற்றே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இங்கு எல்லாம் காற்றாக இருக்கின்றது.
அங்கு காற்று பிடிக்கப்பட்ட பொழுது அங்கு விமானங்கள் செல்ல முடியாது. விமானம் செல்வதற்கு காற்று தேவை. காற்றை ஊடுருவித்தான் விமானம் செல்ல முடியும். எனவே விமானங்கள் வர முடியாது. எனவே இந்த ஜப்ராத் ஐப்ராத் நதியின் மூலம் அங்கு கிழக்கிலிருந்து ராஜாக்கள் வருவார்கள். அங்கு அவர்கள் நடந்து வருவார்கள், காலணியாக வருவார்கள் என்று இங்கு அநேக தீர்க்கதரிசிகள், தேவ பிள்ளைகள் தெளிவாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதே போல கிழக்கிலிருந்து வருகின்றது என்ன வருகின்றது? இன்று வரை நாங்கள் பாவிக்கும் தொலை தொழில்நுட்பம் ஃபோர் ஜியாக இருக்கின்றது. அது ஃபோர் ஜி அங்கு மேற்கிலிருந்து வருகின்றது இதுவரை ஃபோர் ஜி. ஆனால் ஃபைவ் ஜி எங்கு வருகின்றது? ஃபைவ் ஜி, சிக்ஸ் ஜி, அங்கு ஃபைவ் ஜி வந்து சைனாவில் இருந்து வருகின்றது. இன்று அநேகர் சைனாவை அங்கு சிந்திக்கின்றார்கள். ஆம், சிக்ஸ் ஜி அங்கு ஜப்பானிலிருந்து வருகின்றது. எனவே கிழக்கிலிருந்து வருகின்ற அந்த ராஜாக்களுக்கு துணையாக இன்று எம் இன்டர்நெட்டுகள், எம் தொழில்நுட்பங்கள் செயலாற்றிக் கொண்டு கிழக்கில் இருந்துதான் ஃபைவ் ஜி வரப்போகின்றது. எம் அனைத்து செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்துகின்ற நம்முடைய ரெசுமி, நம்முடைய பிறப்பிலிருந்து நாம் நம்முடைய செயல்கள் முழுவதையும் அங்கு ரெசுமியாக சேட்டலைட்டில் வைத்திருக்கின்றது. காற்றில் காற்று நம்மை கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கின்றது அன்பானவர்களே. இதனால் இதனால் தான் தேவன் கட்டளையிட்டு தேவதூதர்கள் காற்றை பிடிக்கின்றார்கள். அதற்குள் அவர் என்ன செய்ய போகின்றார்? தன்னுடைய பிள்ளைகளை அவர் அழைத்து செல்ல போகின்றார். இந்த இடைப்பட்ட காலத்துக்குள், காற்றை பிடிக்கும் காலத்தில் தேவன் தனது பிள்ளைகளை அழைத்து செல்ல போகின்றார். ஆம், இறுதி காலமாக இருக்கின்றது. இந்த கொரோனா நாட்களில் காற்றின் மூலம் அநேக வியாதிகள் பரவுகின்றது. ஆம், பொல்லாத வானமண்டலத்து ஆவிகளின் காற்றினால். ஆம், ஒமிக்ரோன் என்று கூறப்படுகின்றது. அதன் அர்த்தம் ஒமி இறுதி, குரோன் நாட்கள். இறுதி நாட்களில் நாங்கள் இருக்கின்றோம். அந்த வியாதியே தேவனின் வருகையை இறுதி நாட்களில் இருக்கின்றோம் என்பதை எடுத்து கூறுவதாக இருக்கின்றது. எம் தொழில்நுட்பங்கள், மொபைல், இன்டர்நெட், கம்ப்யூட்டர் தேவைதான். ஆனால் தேவைக்கு அதிகம், தேவைக்கேற்றபடி நாங்கள் போவோம். அதற்கு அதிகமாக நாங்கள் அதற்குள் மூழ்கி இருக்கும் பொழுது பிசாசின் வலையில் சிக்கின்றோம். இன்று இன்டர்நெட்டின் மூலம் அநேக பாவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. போனோகிராஃபி நடக்கின்றது, சிற்றின்பங்கள் நடக்கின்றது, அசுத்த பேச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆம், அந்த காற்றின் மூலம் இன்று உலகின் ஒரு மூலையில் இருப்பவன் மற்ற மூலையில் இருப்பவனுடன் தேவையற்ற அசுத்தமான தொடர்புகள், தேவையற்ற பாவ படங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார். சற்று சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். அன்பானவர்களே, நாங்கள் இறுதி காலத்தில் இருக்கின்றோம். தொழில்நுட்பம் அவசியம். ஆனால் அந்த நெட்டுக்குள் போகும் பொழுது ஒரு மான் அந்த நெட்டுக்குள் அகை வலைக்குள் அகப்படுவதைப் போல, கட்சிக்கின்ற சிங்கத்தைப் போல விழுகின்ற பிசா விழுங்குகின்ற பிசாசு எம்மை விழுங்க வகை தேடாமல் இந்த நெட்டிலிருந்து நாங்கள் தேவையை மட்டும் பாவித்து, ஆசீர்வாதமான செயல்களை மட்டும் பாவித்து நாங்கள் செயலாற்றுவோம். வருகை சீக்கிரம். கிழக்கிலிருந்து வருகின்ற ராஜாக்களுக்கு ஜாக்கிரதையை நாங்கள் இருப்போம். ஜெபத்திலும் உறுதியிலும் புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகளைப் போல நாங்கள் பரிசுத்த ஆவியிலும் ஜெபத்திலும் தரித்திருக்கும் பொழுது கிழக்கிலிருந்து வருகின்ற ராஜாக்களை ஜெயம் கொள்ள தேவன் ஜெயம் தருவார். எம்மை அவர் அதற்கு முன் அழைத்து செல்வார். அதுதான் அவருடைய ரகசிய வருகை. சிந்திப்போம், செயல்படுவோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.